திருப்பி சுமந்தேத்தி.
அதை நீங்கள் எல்லாம் கலந்து ஆளுக்கு ஒன்று செஞ்சு வர்ற பிப்ரவரி மாதம் முடிஞ்சு, அது என்னப்பா மார்ச்சா, மார்ச் மாதம் முதல் தேதியிலேருந்து பத்து தேதிக்குள்ளே அந்த பூஜையை பண்ணலாம். நீங்கள்லாம் ஒப்புதல் கொடுத்தா அதே உங்கள்கிட்ட ஒரு ஆறு மாதத்தில் ஒரு வளர்ச்சி அடைஞ்சு ஒன்றும் வேண்டாம். ஒரு வீட்டில் வந்து நம்ம ஒரு தோடு வாங்குறது கூட வ-, வக்கு இல்லாமல் இருந்திருப்போம். ஒரு குண்டு மணி மூக்குத்தி வாங்கியிருப்போம் அந்த பூஜையில் வந்து கலந்து, அதுவே பெரிய மகா வெற்றி. கோடீஸ்வரனுக்கு பக்கத்து இடத்த வாங்கினேன், அந்த இடம் தான் எனக்கு வேண்டாப்பா, நம்மளாம் ஆசைப்படலைன்னு சொல்லுவேன். அந்த இடத்த பார்த்தோன்னே இந்த கொஞ்சோண்டு அது கிடச்சா நல்லாயிருக்கும். எப்படி கொஞ்சோண்டு தம்பி அதை வாங்கி கொடுப்பா, ரெண்டு ஏக்கரை வாங்கியாச்சு. ஆனால் பாருப்பா, என் மகன் சொல்கிறேன், அந்த வளைஞ்சு வளைஞ்சு போகுதுல, அதை நேர் போடுப்பான்னு மறுபடியும் ரெண்டு ஏக்கரை வாங்கிடுவேன். இப்படி ஆளுக்கு தகுந்த இடத்துல உங்களுக்கு வளர்ச்சி அடையிறதுக்கும் முன்னேற்றத்துக்கு வளரி கிடைக்கும். அடுத்தது க தொழில் இல்லை, தொழில் அமைச்சு கொடுக்கறதுக்கும் வழி நடந்துடும். திருமணமா திருமணம் நடக்கும். அதுக்கான வழித்தடங்களை சொல்லியிருக்கேன். என் பேரங்கிட்ட வந்து ஒப்புதலை சொல்லி விட்டுருக்கிறேன். கேட்டு வாழ்க்கையில் முன்னேறணும் விருப்பப்படுறவங்க அதை கேளுங்க. அதுக்கு எவ்வளோ வரும் காணிக்கை என்ன ஏதுன்றதை சொல்கிறேன். உங்களுக்கு பேர், வயசு, அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர் கொடுத்தீங்கன்னா நீங்கள் அதில் தொடர்பு கொண்டு அதில் முன்னேறதுக்கு வழியை பாருங்கள். வந்தால் நன்மை அடைஞ்சிட்டு போயிட்டே இருங்க. இல்லை எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்களுக்கு நாங்கள் நட இருக்கிறோம், நீங்கள் வச்சு வாழ்க்கையை ஓட்டுங்க. ஏன் சாமி போதுமில்ல, இவ்வளோ சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் அந்த கிறுக்கு பையன் அங்கே உட்காந்துட்டு அவன்கிட்ட போய் கேட்டுக்க. குருநாதா
ஐயா ஏதாவது அதியா.
சரணம் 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 சரணம்.
ஒதுங்கிக்காங்க, ஒதுங்கிக்காங்க, அடுத்த ஆள் வரட்டும். ஐயா அப்படியே ஒதுங்கிக்காங்க, தெரிஞ்சவங்க ஒதுங்கிட்டு அடுத்த ஆள் வரட்டும். ஒரு சொட்டு தண்ணி வந்தாலே போதும். அப்படியே ஒதுங்கிக்காங்க, அடுத்த ஆள் வரட்டும். அப்படியே வாங்கய்யா.
எப்பா கொஞ்சம் இரு, அமைதியாக கொஞ்ச நேரம் பேச விடுங்க. உங்களால் பார்த்ததுல ஒரு சந்தோஷம். என்னப்பா கொஞ்ச நேரம் நீங்கள் பேசி முடிக்கிறதெல்லாம் பேசி முடிச்சுட்டு அப்புறம் என்னை கூப்பிடுங்க, நான் வர்றேன்.
கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா எல்லாரும்.
என்ன எப்படி சௌரியம்?
நீங்க பேசுமா.
என்ன என் பிள்ளைகள்லாம் நீங்கள் வந்திருக்கீங்க, என் பேர பிள்ளை என் கொள்ளு பேரெல்லாம் வந்திருக்கீங்கன்னு பார்த்து சந்தோஷப்பட்டிருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் உங்கள் கூட பேசணும். நான் சந்தோஷமாக வந்திருக்கேன், ஆனந்தமாக இருக்கேன். உங்களை ஆனந்தம் ஆக்கிறதுக்கு என் பேரங்கிட்ட வழி வருதல் சொல்லியிருக்கிறேன். கேட்குற பிரியம் இருந்தால் கேளுங்க, கேட்குற பிரியம் இல்லைன்னா போய் வெளியே போங்க. சாப்பாடு போட சொல்கிறேன். ஏப்பா என்ன பண்ண முடியும்? கேட்டீங்கன்னா வாழ்க்கையில் முன்னேறதுக்கு வழி தடம் இங்கே கிடைக்கும். எல்லா பயிலாட்டம் நான் பொய் பித்தலாட்டம்லாம் என்னால் பண்ண தெரியாது, பொய் வேஷம் எனக்கு தெரியாது. சொன்னேன்னா நான் சொல்கிற வழியில் என் கூட வந்தேன்னா உன்னை கூட கடை இடம் சேர்த்துறேன். என்ன பிரியம் இருந்தால் நான் சொல்கிறத கேட்கறதுக்கு பிரியம் இருந்தால் கேளு, இல்லை கேட்க முடியாது அப்படின்னா கே போயிட்டே இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என் வழி எனக்கு போதும். எனக்கு ஒரு ரூபா கஞ்சி என் பிள்ளைகிட்ட நான் சொல்லி கொஞ்சம் ஊற்ற சொல்லிடுவேன், அது போதும். ஆனால் என் புள்ள வந்து ஓயாமல் அழுகிற அந்த கிட்டத்தட்ட மூணு மாசமாக அழுது புலம்பி பிச்சு எடுத்துக்கிட்டு இருக்கா. வர்றவங்களை எல்லா வகையிலையும் பத்து ரூபா சம்பாதிக்க வைக்கணும், வாழ்க்கையில முன்னேற வைக்கணும். அவங்கள எல்லாரும் நல்வழிப்படுத்து. தாத்தா தாத்தான்னு உன்னை போட்டு உயிரை வாங்குறேன். அவனை நான் என்ன பண்ணட்டும்? அவனை கொண்டு போடவா சொல்லுப்பா. வாய் தர சாப்பிட்டியா இல்லையா? பேசு.
நல்லா கேங்க.
எப்பா இப்போ செல்போனு அந்த இதெல்லாம் கொஞ்சம் நேரம் அமைதியாக வைங்க, சைலண்டில் போட்டு வைங்க. கொஞ்ச நேரம் உங்க கூட பேசணும் தான் வந்திருக்கேன். இல்லை அதெல்லாம் பார்க்கணும்னா பார்த்துட்டு வாங்க. என்ன அப்படி கொஞ்சம் வழி விட்டு அங்கே பின்னாடி இருக்கிறவங்களும் பார்க்கட்டும்.
வழி விடுங்க அங்க.
என்ன கொஞ்ச நேரம் உட்காருங்க, பேசுகிறேன் சொல்கிறத கேளுங்க ஒரு பத்து நிமிஷம். சுந்தரத்தையா, நான் இருக்கிறது சத்தியமா எல்லாரும் உண்மையை நம்புறீங்களா பொய்யை நம்புறீங்களா?
நம்புறோம் சாமி.
இதுல எந்த மாற்றம் இல்லை. இல்லை
மாற்றம் இல்லை சாமி.
இல்ல நம்புறீங்கல்ல?
நம்புறோம் சாமி.
சரி, நீங்க சொல்றதை நாங்க எப்படி நம்புறது? அடுத்த கேள்வி கேட்பேன், சரியா? நீங்க சொன்னதை நான் நம்பணும். பணம், வீடு இல்லை, சொந்த வீடு இல்லை, வாசல் இல்லை, எல்லா பையிலும் என்னை கேவலமா பேசுறேன், தொழில் இருக்கு, வருமானம் இல்லை, என்ன பண்றது, எப்படி பண்ணலாம், அதுக்கு எனக்கு ஒரு வழித்தடத்தை காட்டுங்கன்னு என் பேரை என்கிட்ட உட்காந்து அழுதேன்.
ஆமாம் சாமி.
இதுல எந்த மாற்றம் இல்லை. இல்லை என் பேர் என்ன சொன்னதை நீங்க நம்பணும்ல, அதுக்கு இந்த இடத்துல ஏதாவது ஒன்று செஞ்சு காமிக்கணும்ல.
ஆமாம் சாமி. நம்பணும் சாமி.
அவ்வளோ தூரம் நீ க கடல் கடந்து வந்திருப்ப, ஆகாயத்தில் வந்திருப்ப, பூலோகத்தில் வந்திருப்பீங்க, எப்படி வேணா வந்திருப்பீங்க.
கண்டிப்பாக சாமி.
அவன் சொன்னது உண்மையை நம்பணும்ல.
நம்பணும் சாமி.
என் இடத்துல ஒரு அதிசயமும் அற்புதமும் ஆனந்தமும் உண்மை. இந்த இடத்துல சத்தியமா நடந்துட்டு இருக்கிறது உண்மை. நான் சொல்றதை நீங்க நம்ப மாட்டீங்க, ஆனா அவன் சொல்லிடுவேன், விஷயத்தையும் சொல்லித்தர சொல்றேன். என்னுடைய சமாதியில என்னம்மா ஏமா பாச முன்னாடி வா, ஏ அள்ளி கொடுப்பா பிள்ளைக்கு, பசி வந்துருச்சாமா போட சொல்லியிருக்கேன் சாமி, கொஞ்ச நேரம் பொறுங்கம்மா.
வழி விடுங்க, வழி விடுங்க.
உட்கார், கொஞ்சம் அப்படியே ஆமாம், கொஞ்சம் அப்படியே உட்காருமா. அங்கே உங்களுக்கு எல்லாத்துக்கும் இருக்கு, தருவேன். என்னப்பா என்ன பண்ணியிருக்கீங்க? வடை பாயசம்லாம் போட்டிருக்கீங்களா? பாயசம் போட்டிருக்கியா? அணில் பாயசமா, டிஸ்கோ பாயசமா, ஆ கேசரி போட்டிருக்கீங்களா? ஆ சரி, நீ சாப்பிடல இல்லை?
திருட்டு பையன் நம்ப முடியாது. பாத்தியா பாத்தியா, குழந்தைகளுக்கு கொஞ்சம் வெய்ப்பா. நீ வந்து காலி தான், உனக்கு வந்து இது போ, உனக்கு வந்து நான் கொடுக்க வேண்டியது உங்க மகன் கொடுத்துட்டேன்.
நம பார்வதி பதியே, என்னாருடைய சிவனே போற்றி, ஏகம்பத்திர எந்தாய் போற்றி, பராய்த்திரை மறைபரனே போற்றி.
சாமி எல்லாரும் வந்து அமைதியாக வந்து பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு உணவு வயிற்றுக்கு எடுத்துட்டு பூஜை ரூமுக்கு வாங்க. எல்லாருக்கும் பிரசாதம் தரேன். இப்போ என்ன குழந்தைகள் வந்து பசியில் இருக்கிற மாதிரி கண்ணில் இருந்து அழுகுறான் பாரு, எனக்கு பிஸ்கட்லாம் கொடுத்துட்டு குழந்தை கொடுக்கலன்னு சொல்லி அழுகுது. எல்லாரும் வந்து ஆகாரம் எடுத்துட்டு வாங்க, எல்லாத்துக்கும் பிரசாதம் தரேன் பாருங்க.
சாப்பிடாம யாரும் உள்ள வந்துடாதீங்க சொல்லிட்டு
சாப்பிட்றதுக்காக உங்களுக்கு பிரசாதம் எடுத்துட்டு நீ வரலாம். வேணா உனக்கு கூட தருவேன்.
நீ அந்த கிளம்பி நம்ம தரலைன்னு திட்டு தெரியும். எல்லாரும் ஆகாரம் இது வந்துச்சு, பிரசாதம் சாப்பிட்டு வாங்க, பார்த்துக்கலாம். எப்பா எங்க பல்லு எங்க மணி என்னங்க மணி சோம்பேறி மணி, அந்த மணி எங்க கேப் மாதிரி மணி, மணினாலே அப்படித்தான் இருக்குது.
எந்த மணி?
இந்த எடுத்து எடுப்பா, எடுத்து உண்டியல் போடு, எடுத்து உண்டியல் போடு போடு. எல்லாரும் வாங்க, அப்புறம் வந்து வாயை போட்டுக்கலாம்.
இந்த மணியை தான் தேடினேன்.
வணக்கங்க. பழனி ரசமணி சித்தர் ஈஸ்வர பட்டா சுவாமியினுடைய ஜீவசமாதி ஆசிரமத்திலேருந்து குட்டீஸ்வர பட்டா சுவாமிகள் பேசுகிறேன். உங்களுடைய அன்பர்களுக்கும் பக்தர்களுக்கும் வருகின்ற ஜனவரி மாதம் மூணு நாலு அஞ்சு தேதிகளில் மகா குரு பூஜை விழா, ஐம்பத்தி நாலாவது வருஷ குரு பூஜை விழா நடைபெறுகிறது. மூணாம் தேதி காலையில் ஒன்பது ஒன்பது மணி அளவில் வந்து உங்களுக்கு கொடியேற்றம், இரவு வந்து இரவு வந்து நம்ம சண்முகநதிக்கு தீர்த்தம் எடுத்து புறப்பாடுகள் இருக்கிறது. மறுநாள் காலையில் குரு பூஜை விழா சிறப்பாக நடைபெறுகிறது. அப்பொழுது காலையில் வந்து திருவாசகம் படித்து அன்பர்கள் பக்தர்கள் கலந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து மணி பதினோ பன்னெண்டு மணி அளவில் ம ரசமணி சித்தர் ஈஸ்வர பட்டா சுவாமியுடைய ஜீவசமாதி ஐயாவுக்கு வந்து அபிஷேகம் ஆராதனைகள்லாம் நடந்து மகா சாது சன்னியாசிகளுக்கு ஈஸ்வர மகேஸ்வர பூஜை நடைபெறுகிறது. அதுக்கப்புறம் அன்னதானம் அருள் பாலிக்கிறது. அஞ்சாந்தேதி மறுபூஜை ஐயாக்கிட்ட வந்து மக்களுக்கும் பக்தர்களுக்கும் ஏற்படக்கூடிய இன்னல்கள் எல்லாம் கேட்டு அருள்வாக்கு சொல்கிறது, சித்த வைத்தியங்கள் நடத்திட்டுருக்குறோம். இடம் வந்து பழனி, ப திண்டுக்கல் ரோடு பழனி ஆண்டவர் கலைக்கல்லூரி பின்புறம் ரசமணி ஈஸ்வர பட்டாசாமிகளுடைய ஜீவசமாதி ஆசிரமம் அமைந்துள்ளது. அன்பர்களும் பக்தர்களும் மகா குரு பூஜை விழாவில் வந்து கலந்துக்குமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
Abhijit நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம். முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை பதினோரு மணி முப்பது நிமிடம் முதல் பகல் பன்னெண்டு மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள். முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள். Do Annadanam, poor feeding daily in Abhijit nine between eleven thirty A M to twelve noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me. இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம். சித்தர்கள் யோகதண்டம் வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி, GURUPOOJA விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. Yogadandam Pon Parthasarathy daily night nine P M I S T, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets. Please subscribe, like, share to your friends and relatives. ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு nine three eight two six eight nine eight nine four. உங்களுக்காக இருபத்தி நான்கு மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.